எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Neram, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. இப்போ நம்ம பார்க்க போகிறது தினசரி சமையல். இன்றைக்கி தினசரி சமையலில் ஒரு ஸ்பெஷல் டிஷ். பண்டிகைகள் வருது, அதே நேரம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக் பாக்ஸில் வைக்கிற மாதிரி அவங்க ஞாபக சக்திக்கு ஒரு நல்லதாக இருக்கிற மாதிரி ஒரு லாடு, புரோட்டீன் ரிச் karuppu ulundhu laadu. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புரோட்டீன் ரிச் karuppu ulundhu laadu செய்ய தேவையான பொருட்கள்: முழு கருப்பு உளுந்து அரை கப், வெள்ளத்துருவல் 3/4 கப், வெள்ளை உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், ஃப்ளாக்ஸ் சீட் எனப்படும் ஆளி விதை 1.5 டீஸ்பூன், சுக்குத்தூள் விரும்பும் அளவு, வல்லாரைக்கீரை பொடி 1.5 டீஸ்பூன், பசு நெய் தேவைப்படும் அளவு. புரோட்டீன் ரிச் karuppu ulundhu laadu செய்கிறதுக்கு பொருட்களை எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வந்து நம்ம வறுக்கிறப்போ அது வறுப்பட்டுதா இல்லையான்னு தெரியாது. அதுக்காக கூட வெள்ளை உளுந்து சேர்த்து வறுக்க போகிறாங்க. வெள்ளை உளுந்து பார்க்குறப்ப நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிறப்ப இதுவும் அதுவும் நல்லா வறுப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்தை நம்ம நல்லா வந்து ஒரு துணியால் தொடச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து வெறும் பேன் சூட் பண்ணியிருக்கேன், இதில் போடலாம். இப்போ நம்ம இதை மட்டும் வறுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அது வறுப்பட்டதான்னு தெரியாது. அதனால வந்து இந்த மாதிரி வெள்ளை உளுந்து முழு உளுந்தை சேர்த்துக்கிறாங்க. இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் 2 ஹாஃப் ஆஃப் போடலாம். வெள்ளை உளுந்து மட்டும் கூட யூஸ் பண்ணி பண்ணலாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லது. இப்போ ப்ரோட்டீன் ரிச் அப்படிங்கிறப்ப நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரதச்சத்து மிகுந்ததாக ஒரு ஸ்வீட் தரும் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு இருக்கும். பண்டிகைகள் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்கிறது எல்லார் வீட்டுமே பழக்கம் உண்டு. நான் இன்றைக்கி வந்து இதில் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ண போகிறேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, அதாவது ஆளி விதை வந்து உடம்புக்கு நல்லது, ஒமேகா 3 ஃபேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைக்கிறோம். அந்த ஆளி விதையை எப்படியெல்லாம் எதெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் நல்லதுங்க. இப்போ இதில் வந்து ஆளி விதை இதோடு சேர்த்து வறுக்கக்கூடாதுங்க, அது நல்லா வெடிக்கும். அதனால் இது கடைசியாக இதை வறுத்து முடித்த பிறகு நம்ம ஆளி விதை சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக இது வறுப்படுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 5 minutes ஆகுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கை விடாமல் கலந்து விட்டால் தான் உங்களுக்கு வந்து ஈவனாக ஃப்ரை ஆகும். கொஞ்சம் விட்டிங்கன்னா கீழ் சைடு வந்து செவந்துடும், அப்புறம் மேல் பக்கம் செவக்காமல் இருக்கும். இந்த வெள்ளை உளுந்து நல்லா செவந்திருக்க பாருங்கள், ஒரு நல்ல வாசனை வருது. இந்த மணம் வர்றப்ப இந்த மாதிரி செவக்கிறப்ப நம்ம ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓவர் ரோஸ்ட் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வாசனை மாறிடும். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் வந்து அடுப்பை அணைச்சிட்டேங்க. இதோடு இப்போ இந்த ஆளி விதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஆளி விதை போட்டால் போதுமானதுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு மாதிரி ஒரு துவர்ப்பு கசப்பு ரெண்டும் இருக்கும். அது தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா குறைவாக தான் போடணும். இதில் இருக்கிற சத்துக்களே நம்மளுக்கு போகிறோம், நல்ல ஃபைபர் கிடைக்கும். அதோடு பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஒமேகா 3 ஃபேட் ஒன்று இருக்குது. அந்த ஃபேட் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கொழுப்பு.
அதாவது கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கும், நல்லதே செய்யும் கொழுப்பு இருக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவே நிறைய வேலைகள் நடைபெறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டது கூட பார்த்திங்கன்னா அது 1 2 வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு இதுக்கு மாற்றிடுறேன். இப்போ இது நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணுங்க. நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிறப்ப இயக்கிறப்ப கொஞ்சம் விட்டு விட்டு விப்பர் மோடில் வச்சு இயக்குங்க. கண்டினியூஸாக ரன் பண்ணால் அதில் இருக்கிற ஆயில் கண்டென்ட் வெளியில் வந்து சைட்லெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு இயக்கணும். இப்போ இதோடு நான் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா சுக்குத்தூள். சுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்க்குற எல்லா ஸ்வீட்டுக்கும் நம்ம சேர்த்தா நம்மளுக்கு வாயு தொல்லை ஏற்படாமல் இருக்கும், ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். எப்போவுமே சுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் ரிச் அப்படிங்கிறப்ப அதோட சுக்கு சேர்கிறப்ப நல்ல டைஜஷன் ஆகும். அடுத்ததாக ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பிரம்மி அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். இந்த வல்லாரைக்கீரை அப்படிங்கிறப்ப வாட்டர் க்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதை வந்து உலர வச்ச பவுடர் வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்குதுங்க. வல்லாரை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் பலன் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் எதில் வேணால் சேர்க்கலாம். முக்கியமாக வந்து பிரெயினுடைய ஃபங்க்ஷன், குழந்தைங்களுக்கு வந்து நம்ம படித்ததெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து வல்லாரைக்கீரை வந்து ரொம்ப முக்கியம். இந்த வல்லாரை பவுடரை வந்து நம்மளை எவ்வளோ வேணுமா சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட வெள்ளை சர்க்கரை, இப்போ இது அளவு வந்து நம்ம பார்த்திங்கன்னா அரை அழக்கு இல்லைன்னா முக்கால் அழக்கு எடுத்திங்கன்னா அந்த முக்கால் அழக்கை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். டோட்டல் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கணும். அதை இயக்கி எடுத்த பிறகு கொஞ்சம் நெய்யை உருக்கி அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. இப்போ நெய்யை வந்து உருக்கிட்டு இதில் சேர்க்கலாம். இப்போ இதை ஒரு பேன் வந்து சுட வச்சுருக்கேன். இதில் நெய் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு அதில் எந்த அளவுக்கு நெய் பிடிக்குதோ அந்த அளவுக்கு போடணுங்க. நெய் வந்து ரொம்ப கொதிக்கிற சூடாகணும்னு இல்லைங்க. இப்போ பாருங்கள், பேன் சூடானது இது பாருங்கள் உருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த நெய் வந்து முழுசும் உருகிடும். இப்போ இந்த இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மத்தியில் குழி பண்ணிவிட்டு இந்த நெய் சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கும், அதனால கொஞ்சம் ஸ்பூனால் முதல்ல கலந்து விடலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம நெய் ஊற்றணும். இப்போ நம்ம வந்து இதை கலந்த பிறகு நம்ம கையில் உருட்டி பார்க்கலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம்.
பாருங்கள், நிறைய வந்து இதில் ஈவனாக கலந்து விட்டுடணும். இப்போ நம்ம வந்து இது உருண்டை பிடிக்க வருமானு எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் இப்படி எடுத்துகிட்டு இப்படி உருண்டை பிடிச்சி பாருங்கள். இல்லை வேறு பருப்பு வகைகளை எதுவும் சேர்க்க வேண்டாங்க, இதுவே போதும். இப்போ உருண்டை பிடிக்க வருது இல்லையா, இது கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். எல்லாமே பிடிக்கிறப்ப இப்படி கையில் லேசாக இப்படி அழுத்தம் கொடுத்து இப்படி உருட்டணும். ரொம்ப டைட்டாக உருட்டாதீங்க, ஓரளவுக்கு இப்படி இருக்கணும். இந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். ப்ரோட்டீன் ரிச் karuppu ulundhu laadu எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பேனில் நல்லா சூடு பண்ணிவிட்டு கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டையும் சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. அது வறுக்கிறப்போ அந்த வெள்ளை உளுந்து நல்ல ஒரு நிறம் மாதிரி ஒரு கோல்டன் கலர் வந்ததும் நல்ல மணம் வர்றப்ப அடுப்பை அணைச்சிடுங்க. கடைசியாக இதில் ஃப்ளாக் சீட்ஸ், அதாவது ஆளி விதையை சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டிலேயே ஆஃப் பண்ண பிறகு சேர்த்துக்கோங்க. அது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரணும். ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இதை மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். இது பவுட்ரு பண்ணிய பிறகு அதோட சுக்குத்தூள், வல்லாரைக்கீரை பொடி, அதாவது பிரம்மி பவுடர், வெல்லத்தூள், வெள்ளத்துருவல் இல்லைன்னா வெள்ளத்தூள், இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் மிக்சியை விட்டு விட்டு இயக்கி எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு தேவையான அளவு பசு நெய்யை உருக்கிட்டு அதில் ஊற்றி கலந்துட்டு இன்னும் அந்த நெய் வந்து உருகி இருக்கிற நேரத்திலேயே நம்ம அதில் நல்லா சின்ன சின்னதாக உருட்டிட்டு வச்சிங்கனாக்கா இந்த லாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் 2 மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம், நல்லா இருக்குங்க. யார் யாருக்கெல்லாம் ப்ரோட்டீன் ரிச்சாக வேணுமோ ப்ளஸ் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாருக்குமே இது கொடுக்கலாம். பண்டிகை நாட்களுக்கும் ஏற்றதாக இருக்கும். ஆரோக்கியம் தரும் ப்ரோட்டீன் ரிச் karuppu ulundhu laadu தயாராகிடுச்சுங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பெண் வந்து பூப்படையும் வயசில் அந்த பூப்படைந்த பிறகு உளுத்தங்களி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த உளுந்து லாடும் கொடுக்கலாம். அந்த டயத்துலையும் அவங்களுக்கு கர்ப்பப்பை பலப்படுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுமை சமையலில் கேரமல் நட்டி பனானாஸ் எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். கேரமல் நட்டி பனானாஸ் செய்ய தேவையான பொருட்கள்: நேந்திரம் வாழை 1 நீளவாக்கில் அரிந்தது, தேங்காய் துருவல் விரும்பும் அளவு, பிரவுன் நிற சர்க்கரை தேவைப்படும் அளவு, மிக பொடியாக அரிந்த பாதாம் விரும்பும் அளவு, நெய் சிறிதளவு, இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிள் டெசர்ட், அதே நேரம் கொஞ்சம் ஹெல்த்தி டெசர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம நேந்திரம் பழம் தான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், நேந்திரம் பழம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு இங்கே பேன் வச்சுருக்கேங்க. இதில் நான் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இது வந்து ஆல்ரெடி ப்ரௌன் நிறத்தில் இருக்கிற சுகர், அதாவது அன்பிளீச்டு சுகர். நீங்கள் வந்து ரெகுலர் சுகர் வேணால் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அது வந்து கேரமலைஸ் ஆகிறதுக்கு விடணும். இப்போ இதை வந்து இந்த வாழைப்பழத்துக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு 3-4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் அகலமாக இப்படி போடுறேங்க. இதுக்கு ரொம்ப கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கிறேன். அது கரைஞ்சி அது நல்லா வந்து ஒரு பாகு மாதிரி வரணும். அதுக்கு மேலே நம்ம கோட்டிங் ஆறத்துக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கணுங்க. ஒரு பனானாக்கு ஒரு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் எத்தனை வாழைப்பழம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இது நல்லா இது உருகணும். அந்த சர்க்கரை கிறிஸ்டலாக இருக்கக்கூடாது. சர்க்கரை முழுவதும் கரைஞ்சி இந்த பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மணம் வருது. இது வந்து கொஞ்சம் ஒரு பாகு கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து போடுறப்ப அந்த வாசனை இந்த ஒரு அந்த பாகு மாதிரி வரணும். நம்ம வந்து ஒரு கோட்டிங் வர மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி பாகு வரணும். இப்போ இதை அடுப்பை அணைச்சிடுறாங்க. இப்போது இதில் வந்து இந்த வாழைப்பழத்தை வைக்கணும். அப்புறம் வந்து கவனமாக ரெண்டு பக்கமும் கோட் ஆகிறதுக்காக வைக்கணும். அப்படியே நம்ம இதை பொதுவாக வந்து ஐஸ்கிரீமோடு சர்வ் பண்ணலாம், இல்லை ஃப்ரெஷ் க்ரீமோட சர்வ் பண்ணலாம், நட்ஸ் போட்டுட்டு. இன்றைக்கி நான் வந்து ஜஸ்ட் ஃப்ரெஷ் கோகோனட்டை வந்து வறுத்து போட போகிறேங்க. இப்போ இதை வந்து சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதுக்கு எக்ஸ்ட்ரா இந்த கேரமலை வந்து அது மேலே ஊற்றிடலாம். அந்த கேரமலுக்கும் அந்த பனானாக்கும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அந்த பனானா சாப்பிட்றப்ப அதிகம் ஸ்வீட்னஸும் இருக்காதுங்க.
ஒரு பேன் எடுத்திருக்கேங்க, அதில் நெய் விட்டுருக்கேன். இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இது நான் ஒரு ரிச்னஸ்க்காக இதை சேர்க்குறேன். இப்போ இதை வந்து லேசாக கொஞ்சம் நிறம் மாறணும், ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கணும். நெய்யில் வறுக்கிறப்பே ஒரு நல்ல மணம் கிடைக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா வறுப்பட்டுச்சு, ஒரு நல்ல வாசனை வருது. தணலை குறைச்சிட்டு தேங்காய் துருவல் நம்ம விரும்புகிற அளவு சேர்த்துக்கலாங்க. இதை நான் சுற்றி போட போகிறேன். இப்போ இதை தேங்காய் சேர்த்து தான் அதிக நேரம் வறுக்க வேண்டாங்க. இப்போ இதை நெய்யிலேயே சும்மா அது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இல்லைன்னா ரொம்ப கிறிஸ்பாகிட்டால் நல்லா இருக்காது. இப்போ அதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம சுற்றி இதில் போட்டுடலாம். கேரமல் நட்டி பனானாஸ் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல ஒரு பேனில் ப்ரௌன் நிறத்தில் இருக்கிற சர்க்கரை சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது உருகி நல்லா கொதி வந்து பாகு பதம் வர வரைக்கும் வச்சுக்கணும். அதோட அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இந்த வாழைப்பழத்தை அரிஞ்சதை அதில் போட்டு நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு கவனமாக ஒரு ஸ்பூனால் எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மிச்சம் இருக்கிற கேரமல் சிரப்பை ஊற்றிக்கோங்க. இன்னொரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு அதை லேசாக வறுத்துக்கோங்க. வறுபட்ட பிறகு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் வறுத்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு இதை இந்த பனானா சுற்றி போட்டிங்கனாக்க மிக சுவையான வித்தியாசமான ஒரு டெசர்ட் கேரமல் நட்டி பனானாஸ் தயார். கேரமல் நட்டி பனானாஸ் அப்படிங்கிற ஒரு டெசர்ட் தயாராகிடுச்சுங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த தேங்காய் துருவலை வந்து வறுத்து இதில் சுற்றி போட்டிருக்கேன்.